என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இந்த கடக ராசி நீங்கள் எந்த, அதாவது கடக ராசியில் மூன்று நட்சத்திரம் இருக்குது. புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த மூன்று நட்சத்திரம் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரத்திலையுமே வெவ்வேறு விதமான பலன்களை நம்ம பார்க்க முடியும். நான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதிவு முக்கியமாக இந்த பூசத்தை பற்றி நம்ம நிறைய எடுக்கலாம். ஆனால் பூசத்துடைய நட்சத்திரம் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஒவ்வொரு விஷயத்தை பார்க்கலாம். ஏன்னா இந்த கடகராசி தான் மனிதனாக பிறந்த ஒரு ஒரு விஷயத்துக்கு, மனிதனாக நம்ம ஜனனம் எடுத்த ஒரு இந்த வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வகையில் சுகம் வேணும்னா நிச்சயம் தாயுடைய அனுகிரகமும் அம்பாளுடைய அனுகிரகம் வேணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கிறதுல இவங்க ரொம்ப நல்லவங்க. இவங்களுடைய மனசு அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை மனசாகவே இருந்தாலும் ரணகலமான ஒரு சூழ்நிலையை இவங்க அவ்வப்போது எதிர்கொள்ள வேணும். இவங்களுக்கு ப ப இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் பச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முழு பச்சியும் ஆந்தை தான். ஆந்தையுடைய முழு தார மனமாற சில விஷயத்தை இவங்க அந்த ஆந்தை பச்சியை வச்சு வழிபாடு பண்ணணும். இவங்களுக்கு ரகசியமான பெருமாளும் பெருமாளும் அம்பாளும் சம்மந்தப்பட்ட ஒரு திருக்கோயில் உள்ளது. அந்த திருக்கோயிலில் நீங்கள் போயிட்டு உங்களுடைய இது வந்து ஒரு ரகசியம், இது வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. இது வந்து பப்ளிக்கில் நான் தர முடியாது. ஏன்னா இந்த பச்சை சாஸ்திரத்தை வச்சு நம்ம எதையும் சாதிக்க முடியும். இந்த சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து பச்சை சாஸ்திரத்தில் வந்து நம்ம ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அதனால இந்த சாஸ்திரத்தை பற்றி நம்ம அந்த கடகராசியோடைய ரகசியங்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கு யார் எப்படி அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறத விட சில நேரங்களில் உங்களுக்கு வந்து அந்த மனசே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை மனசாக ஆயிரும். நீங்கள் உட்கார்ந்து பேசும்போது கூட அந்த காலை ஆட்டிக்கிட்டு பேசுகிற விஷயங்கள் நிறைய இருக்கும். உங்களை சார்ந்து வடது வலது கையோ இடது கையோ உங்கள் தலைக்கு போகும். உங்களுடைய பூர்வீகம் உங்களுடைய உங்களுடைய பூர்வீகம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனனம் எடுத்த காலங்கள், இந்த இந்த பிறப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு தெய்வ கடாட்சமான ஒரு பிறப்பு தான். இந்த ஜென்மத்திலேயே நீங்கள் எல்லா கஷ்டத்தையும் நீங்கள் அனுபவித்து போயிடணும். இப்போ மிதுனராசி திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு கூட ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த கடகராசிக்காரங்களுக்கு அதை அதை காட்டிலும் பிரச்சனைகள் ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா ஒரு இப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இருக்கிறது. ஆனால் இவங்களுக்கு அது வந்து சரியாக அமையாது. கடகராசிக்காரங்களுடைய வீட்லேயும் சரி, கடகராசிக்காரங்களும் சரி, கடக லக்னக்காரங்களும் சரி, இவங்களுடைய வீடு அப்படிங்கிறது வந்து பெண்களுடைய ராஜ்யமாகவோ அல்லது பெண்களால் அந்த வீடு வந்து சில பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்குள்ளே இருக்கும். இந்த கடகராசிக்காரங்களுடைய பூர்வ ஜென்மம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தெய்வ கடாட்சமான ஒரு அம்சமாக கொண்டதாக தான் இருக்கும். இவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டால் இவங்களுக்கு நிம்மதி வரும் அப்படிங்கிறது எல்லாம் ஒரு விஷயமா இருக்குது. அதை நம்ம ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.